விருத்தாச்சலத்தில் நள்ளிரவில் மின்கம்பம் முறிந்து வீடு மேல் விழுந்ததால் பொதுமக்கள் அலறியடித்து ஓட்டம். தரமற்ற முறையில் இருக்கும் மின்கம்பங்களை கண்டறிந்து உடனடியாக அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் பூந்தோட்டம் பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருபவர் மலர்தாசன். நேற்று நள்ளிரவு அவரது வீட்டில் அனைவரும் தூங்கிக் கொண்டிருந்த போது திடீரென மின்கம்பம் முறிந்து மின்பொறி சத்தத்துடன் கீழே விழுந்துள்ளது. இதனால் வீட்டிற்குள் இருந்த அனைவரும் அலறியடித்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே ஓடி வந்துள்ளனர். இதனால் வீட்டிற்கு செல்லும் மின் ஒயர்களும் அறுந்து வீடுகளில் விழுந்ததால் மேற்கூரை ஓடுகள் உடைந்து சேதமாயின. இச்சம்பவத்தால் சுமார் பத்து மணி நேரமாக அப்பகுதியில் மின்சாரம் இல்லாமல் பொதுமக்கள் அவதியடைந்து வருகின்றனர். தரமற்ற மின்கம்பங்களால் பொதுமக்களுக்கு ஆபத்துக்கள் ஏற்படும் சூழல் உள்ளதாகவும் தரமான மின்கம்பங்களை குடியிருப்பு பகுதியில் வைக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் சேதமடைந்த வீட்டிற்கு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் கோரிக்கை வைத்துள்ளனர்.